குல தெய்வத்தை எழுப்பி கொடுக்கிற முருகன். இது என்னங்க குலதெய்வத்தை எழுப்பி கொடுக்கிற முருகன் அப்படின்னா, நம்ம பழனி ஆண்டவன் வெற்றிவேல் முருகன் வீரவேல் முருகன் இருக்கார்ல, குல தெய்வங்கள் ஒரு சில எல்லைகள்ல பேசாம இருக்கும். அந்த தெய்வத்தை கூட பேச வைக்கிற பெரும் சக்தி தான் அந்த ஆறுபடையப்ப முருகன். உண்மையான நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு எல்லையில பல நூறு வருடங்களாக அந்த குலமக்க அந்த குல தெய்வத்தை உணர முடியல. நம்ம சாமி எங்க போச்சு, நம்ம சாமி முன்னோர்கள்ட்ட பேசின சாமி இப்ப நாம உணர முடியலையே அப்படின்னு தவதாயப்படுறாங்க. அந்த கும்பல இருக்க மக்களுக்கு நல்லது நடக்கப்பட்டது. பல பிரச்சனைகள், பல சண்டைகள், பல சச்சரவுகள், குடும்பத்துல ஒரு சில இழப்புகள், அதே சமயம் பெரிய பெரிய ஒரு கஷ்டங்களையும் கருமாயங்களையும் அந்த கும்பு சந்திக்குது. அப்ப ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, 100 பேர் இருந்தா அந்த 100 பேர்த்துல ஒரு சில பேராவது நம்ம சாமிய, நம்ம தெய்வத்தை, நாம சக்தியை நாம மறுபடியும் இந்த எல்லையில நிலைநாட்டணும்னு நினைப்பாங்கல்ல. அதுபோல நன்மக்கள் எல்லாருமே கூடுறாங்க. கூடி, ஐயா நம்ம முன்னோர்கள் வணங்கின சாமியை நாம உணர முடியல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு அப்படின்னு ஒரு சில கலந்து ஆலோசிக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அதுல ஒருத்தர் எழுந்து, ஆமா நாம ஏதோ நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு பாவ தோஷங்களை, பழி பாவ தோஷங்களை ஏதோ செய்யக்கூடாத செயல்களை செஞ்சுட்டாங்க போல, அதனால நம்ம சாமியை நாம உணர முடியல, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்கன்னா கலந்து ஆலோசிக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நிறைகளை குறைகளை சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல வாக்குவாதம் ஆகுது. அப்ப மறுபடியும் அதுல இருந்த ஒருத்தவங்க எந்திரிச்சு, சரி இருக்கட்டும் இருக்கட்டும் பாப்பா, நடந்தது நடந்துருச்சு, இனிமேல் நடக்க போற நம்ம சாமியை எழுப்பி கொடுக்க, நம்ம சாமி நல்லபடியா நாம உணர நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கும்பல தலைக்கட்டு 100 150 பேர் இருக்கோம், 150 குடும்பம் இருக்கு. 150 குடும்பங்களும் கடுமையான விரதம் பிடிப்போம். ஒரு 48 நாள் விரதம் பிடிப்போம். அந்த 48 நாள் அந்த விரதத்துல நம்ம சாமியை மட்டுமே நம்ம மனசுல நினைச்சு நாங்க செஞ்ச குறைகளை கண்ணில் காட்டி, தெய்வத்தோட நிலைய கண்ணில் காட்டி, நீயே எங்க குலதெய்வம் மறுபடியும் எங்களுக்கு நீ இந்த எல்லையில மீண்டு வந்து எங்களை காத்து வரணுங்கிறத மட்டுமே நம்ம குறிக்கோளை வச்சு பச்சை குழந்தையிலிருந்து எல்லா குடும்பமும் கையில காப்பு கட்டி மனமுறியா மஞ்சளை காப்பு கட்டி நாம விரதத்தை மேற்கொள்ளுவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, ஒரு புண்ணிய ஸ்தலங்கள்ல எல்லாத்தையும் வர சொல்றாங்க. அந்த தேதியில பெரும்பான்மையான மக்கள் வர்றாங்க. சாமி மேல அக்கறை உள்ளவங்க, சாமி நம்மளை காக்கணும் காக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாரும் அங்க வர்றாங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்க, நல்லா முனமறியா மஞ்சள்ல வெத்தலையை சேர்த்து அதுல அந்த தெய்வத்துக்கு காணிக்கையை வச்சு அந்த புண்ணிய ஸ்தலங்கள்ல கையில காப்பை கட்டுறாங்க. காப்பை கட்டி அதுல ஒரு மல்லிகை பூவை வச்சு எல்லாருக்கும், குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்கும். அப்ப அந்த 48 நாள் விரதம், அந்த 48 நாள் விரதம் நடந்துகிட்டே இருக்கும்போது 21வது நாள், 21 நாள் கழிச்சு அந்த கும்புல அந்த சாமியாடி, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நான் இருக்கேன், உங்களுக்குள்ள நான் இருக்கேன் அப்படின்னு அந்த குலதெய்வம் அவங்களுக்கு காட்டி கொடுக்க ஒரு அழகான ஒரு அறிகுறியை கண்ணில் காட்டுது. எப்படி காட்டுது அப்படின்னா, அந்த 21 நாள் கழிச்சு அந்த அந்த குலமக்க அந்த பங்காளிகளுக்குள்ள இருக்கிற ஒரு குடும்பம் என்ன பண்ணுது அப்படின்னா, நாம குலசாமி கோயிலுக்கு விரதம் பிடிச்சிட்டோம்ல, அப்படியே இருந்தோம் நாம நம்ம முருகனுக்கும் நம்ம போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் மாலை போட்டிருந்தோம், குலசாமியோட விரதம் காயில காப்பு கட்டியிருந்தா என்ன, நம்ம முருகனுக்கு மாலையை போட்டு நாம பாத யாத்திரை நடந்து போய் அவரை நம்ம வணங்கிட்டு வருவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த முருகனுக்கு மாலை போடுறாங்க. முருகனுக்கு மாலை போட்டு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒண்ணு குலசாமிக்கு கையில கங்கணம் கட்டி முருகனுக்கு மாலை போட்டு அந்த விரதம் பிடிச்சு அந்த 21 நாள் கழிச்சு அவங்க பாத யாத்திரை மேற்கொள்றாங்க. கடுமையான பாத யாத்திரை, 5 நாள் நடந்து போனோம். வயசானவங்க தான், ஆனா இருந்தாலும் இந்த வட்டம் அவங்க நினைச்ச கோரிக்கை, குலசாமி பேசணும், குலதெய்வத்தை நான் உணரணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையோடு அந்த முருகனுக்கு மாலையை போட்டு பாத யாத்திரை போறாங்க. பாத யாத்திரை போகும்போது அவங்களுக்கு ஒரு சில தடங்கல்கள், அவங்களுடைய கால் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில நேரங்கள்ல அந்த கொப்பளம் வருது. அதே சமயம் அவங்களால நடக்க முடியல, அந்த 2 தொடைகள் வலிக்குது, குறுக்கு வலிக்குது. இருந்தாலும் அங்க இருக்கிறவங்க உங்களால இனிமேல் முடியாது, நீங்க நடக்க கூடாது, நீங்க பஸ்ல ஏறி முன்னாடி போய் அங்க நீங்க தங்கி இருங்க, நாங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் போய் சாமியை பார்ப்போம்னு சொல்றாங்க. அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இல்லையா, எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் நான் கடுமையா விரதம் பிடிக்கிறேன், என் குலசாமியை என்னுடைய முன்னோர்கள்ட்ட பேசின தெய்வத்தை நாங்க பார்க்கணும், உணரணும், அந்த தெய்வத்தை நாங்க மறுபடியும் அந்த சக்தியை மேம்படுத்தணும், நாங்க செஞ்ச குறைகளை நாங்க அதுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு எங்க குழந்தை குட்டிகளை என் குலசாமி எங்களுக்கு காத்து கொடுக்கணும், அதனால இந்த வட்டம் கையில காப்பு கட்டி நான் முருகனுக்கு மாலை போட்டு நான் பாத யாத்திரை நடக்கணும்னு நான் வேண்டியிருக்கேன். இந்த வேண்டுதலை நான் முழுமையா நிறைவேற்றல அப்படின்னா அது நடைபெறாம போயிரும். அதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க முன்னாடி போங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் நடந்து வர்றேன் அப்படின்னு அந்த குடும்பத்துல அந்த அம்மாவும் அந்த ஐயாவும் ரெண்டு பேருமே சொல்லிடுறாங்க. சரி, முருகன் இருக்காரப்பா, குருசாமியை கூப்பிடுன்னு குருசாமி வந்து நல்லா விபூதி எடுத்து அந்த பரிபூரணமா அந்த முருகனை நினைச்சு அந்த கால்ல இருந்து மேல வரைக்கும் நல்லா உடம்புல பூசி, கவலைப்படாதப்பா, முருகன் இருக்காரு, அவர் உன்னைய கை பிடிச்சு கூப்பிட்டு வருவாரு, நீ ஏன் அவசரப்படாம மெதுவா நீ வா, நாங்க முன்னாடி மெதுவா போறோம் தாயி அப்படின்னு குருசாமி முன்னாடி போறாரு. இவங்க பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா வர்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா 4 நாள், 5வது நாள் பயங்கர சோதனைகள் எல்லாத்தையும் மீறி காலில் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த பழனி மலையை மிதிக்கிறாங்க, அந்த பழனி மண்ணை மிதிக்கிறாங்க.
பழனி மண்ணை மிதிச்சு அவங்க படுற அந்த கருமாயம், அந்த கஷ்டம், அந்த முருகன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த முருகன் மட்டும் பார்க்கல, அவங்க வணங்குற குல தெய்வமா எப்படி சொல்றது, பல நூறு காரணங்களால பல நூறு செயல்களால எல்லைய விட்டு போன தெய்வம் தாம் பிள்ளைய படுற கஷ்டத்தை, அந்த குடும்பம் படுற கஷ்டத்தை நினைச்சு அந்த தெய்வம் கண்ணீர் விடுது. சரிங்க, பழனி மலை, பழனி அடிவாரத்தை போய் அந்த கீழே பழனி அடிவாரத்தை அங்கே ஒரு சூடத்தை பொருத்திட்டு நம்ம சுத்தி போவோம், அந்த ஆணை போற பாதையில நம்ம போவோம் அப்படின்னு அங்கனக்குள்ள ஒரே ஒரு சூடத்தை பொருத்திட்டு ரொம்ப களைப்பா இருக்கு, ஒரு 10 நிமிடம் இங்கனக்குள்ள கொஞ்சம் இளைப்பாறிட்டு போவோம் அப்படின்னு அந்த பழனி அடிவாரம் பக்கத்திலேயே ஒரு சின்ன ஒரு துண்டை விரிச்சு அந்த அம்மா படுத்துடுறாங்க. அப்ப ஒரு கனவு. எப்படி கனவு அப்படின்னா, அந்த பழனி அடிவாரத்துல அந்த முருகன் உன்னுடைய குலதெய்வத்தோட எல்லைய பாரு, உன்னுடைய குலதெய்வத்தோட நிலைய பாருன்னு காட்டி கொடுக்குறாரு. எப்படி அந்த கனவுல நல்லா ஒரு பெரிய ஒரு கனத்த உடம்பு, எப்படி கனத்த உடம்பா எப்படி சொல்றாரு அப்படின்னா, நல்லா வாட்ட சாட்டமா ஒரு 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 பெரிய ஒரு சாமியாடி ஆடி வந்து ஒரு சுடலமான மாதிரி, ஒரு ஒரு பெரிய கருப்பை மாதிரி, ஒரு சங்கிலி கருப்பை மாதிரி, ஒரு ஒரு முத்தையா மாதிரி, அதே சமயம் ஒரு பெரிய கருப்பு, அந்த மாசி அந்த 18ஆம் படி கருப்பு மாதிரி நல்லா கனத்த உடம்பழகா, கருத்த மேனி அழகா சொல்லுவாங்க, வாட்ட சாட்டமா, அது மாதிரி ஒரு உருவம் அந்த அடிவாரத்துல அவர் படுத்திருக்காரு, கீழே படுத்திருக்காரு. அப்ப போற சனம் வார சனம், ஐயோ இவர் இப்படி இறந்து போயிட்டாரே, இவர் இறந்து போயிட்டாரே அப்படின்னு பரிதாபப்பட்டு பார்த்துக்கிட்டே அவங்க கவலைப்பட்டுக்கிட்டே போறாங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு கனவுங்க. அப்ப என்ன பண்றாரு அந்த அம்மா, அந்த கனவுல அவங்க வேகமா ஓடி போய் அவரை பாக்குறாங்க. யாரையுமே பார்க்காத அந்த உருவம், அந்த கீழே படுத்திருக்கவரு, அந்த அம்மா வந்து பார்த்த உடனே கண்ணை முழிச்சு பார்த்து கண்ணை மூடுறாரு. மறுபடியும் கண்ணை முழிச்சு பார்த்து கண்ணை மூடுறாரு. மறுபடியும் கண்ணை முழிச்சு பார்த்து கண்ணை மூடுறாரு. அந்த அம்மா அந்த இடத்துல கனவுல இருந்து அப்படியே வேகமா ஒரு அச்சப்பட்டு நடுங்கி போய் அந்த அம்மா கண்ணை முழிக்கிறாங்க. ஐயோ நமக்கு இப்படி ஒரு கனவு தெரிஞ்சே, ஒருத்தர் இப்படி இறந்து கிடக்காரே, எல்லாரும் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க, நம்ம போய் பார்த்தா நம்மளை முழிச்சு முழிச்சு பார்க்கிறாரே, அது ஒருவேளை நம்ம சாமியா இருக்குமோ அப்படின்னு சொன்ன உடனே அந்த பழனி அடிவாரத்துல மணி கண்ண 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 அந்த இடத்துல மணி அடிக்கிறாங்க. அந்த அம்மா கோட்டை முச்சு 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 மூணு புல்லரிக்குது. என்னுடைய குலதெய்வத்தோட நிலை, என்னுடைய குலதெய்வம் என்கிட்ட காட்டி கொடுத்துருச்சு, இன்னும் என் தெய்வம் உயிரோட என் குலதெய்வம் எங்களை காக்க நிக்குது, ஆனா கொஞ்சம் பலம் இல்லாம வலுவிழந்து நிக்குது, இதுக்கு நாங்க காரணம் ஆயிட்டோமே ஐயா முருகா, உன் எல்லையில என் சாமிய இவ்வளவு காலமா உணராத சாமியை உணர வச்சுட்டையே, கண்ணுலையும் காட்டி கொடுத்துட்டேயே, இதுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு அந்த அம்மா வேகமா மலையேறி அந்த ஆனப்பாத வழி வேகமா மேல மலையேறி போய் முருகன் அந்த பழனி தண்டாயுதபாணி அந்த இடத்துல தரிசனம் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அந்த 48 நாள் விரதம் முடியுது. 48 நாள் விரதம் முடிஞ்சு அந்த தெய்வத்துக்கு தேவையான பூசையை கட்டி தெய்வத்துக்கு அந்த எல்லையில இருக்கிற சனம் எல்லாரும் மண்டி ஓட்டு மன்னிப்பு கேட்டு அந்த இடத்துல சாமியை அழைக்கும் போது எந்த சாமி கண்ணை மூடி நானு வலுவில்லாம இன்னும் உயிரோட தான் இருக்கேன்னு அந்த சாமி காட்டுச்சோ அந்த சாமி அந்த இடத்துல பரிபூரணமா வருது. யாரு மேல வருது? அந்த எந்த அம்மா அந்த இடத்துல கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு அந்த அம்மாவுக்கு கனவுல காட்டுச்சோ அந்த அம்மாவோட மக மேல அந்த சாமி பரிபூரணமா இறங்குது, பரிபூரணமா இறங்குது. நீ பட்ட கஷ்டத்துக்கு என்னுடைய நிலைய பாரு அப்படின்னு அந்த சாமி வந்த கணம் எப்படி கனவுல அந்த அம்மா பார்த்துச்சோ, உயிர் போற நிலையில அவர் ஒருத்தர் கிடந்து எல்லாரும் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி அதே சமயம் அந்த அம்மா போய் பார்க்கும்போது கண்ணை திறந்து கண்ணை மூடினாரோ அந்த சாமி தன்னுடைய பிள்ளை மேல வந்த கணம் செத்த பிணமாறி நாக்க இழுத்து அதே சமயம் அந்த உயிர் போற நிலையை அந்த இடத்துல அந்த சாமி அவர் மேல காட்டி கொடுத்துருச்சு. அந்த நிலையிலிருந்து அந்த சாமி அதனுடைய வளர்ச்சி தொடங்கிருச்சு. ஊக்கமா எப்படி வலு இல்ல, வலு கொடுத்து சக்தி கொடுத்து தெம்ப கொடுத்து திராணிய கொடுத்து எல்லா மக்களையும் காத்து நிக்கணும், என் பிள்ளைகளுக்காக நான் மீண்டும் மலவோல எழும்பி வரணும்னு அந்த சாமி மலவோல எழும்பி அந்த மக்களுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற எல்லா மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. அந்த தெய்வம் குலதெய்வம் நான் இருக்கேன் நீ கலங்காத அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. இதாங்க அந்த உண்மையான பதிவு. இது காரணம் யாரு? அந்த ஆறு உடையப்ப ஏழை எளிய சாதாரண மக்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் தன்னை வருத்தி இருக்கும் கடுமையான விரதமே. அனைத்து தடைகளையும் அனைத்து வினைகளையும் சுக்கு நூறாக நொறுக்கி பல செயல்கள் இருந்தாலும் செய் வினைகள் இருந்தாலும் மறுப்புகள் இருந்தாலும் எல்லாத்தையும் புடுங்கி எரிந்து உடைச்சு அந்த சாமியை மேற்கொண்டு எழுந்து நிக்க உதவுறது என்ன அப்படின்னா அந்த உண்மையான மக்களோட பக்தி மட்டும்தான். அதுக்குதான் உண்மையான சான்று. அதனால முருகனை வணங்குறவங்க உயிரற்ற உடல் மனுஷனை விடுங்க, அதே சமயம் உயிர் போற நிலையில இருக்க தெய்வத்தையே ஊக்கமா எழுப்பி கொடுக்கிற மாபெரும் தெய்வம் தான் அந்த ஆறு படை எப்ப எப்படி எப்படி சொல்றது அப்படின்னா, ஆறு படை வீட்டையும் படைகட்டி ஆண்டு தமிழ் கடவுள் அந்த முருகன் இருக்கார்ல அவர். அதனால தமிழ் பெருமக்கள் எல்லாரும் சொல்றேங்க, வருஷத்துக்கு ஒரு தடவையா, 3 வருஷத்துக்கு ஒரு தடவையா, 5 வருஷத்துக்கு ஒரு தடவையா, ஒரே ஒரு தடவையாவது ஆறுபடை வீட்டையும் அடைக்காலம் எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகனை அவரை சந்திக்கணும், பார்க்கணும், அவருக்கு விரதம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை முருக பக்தர்களுக்கும் குல தெய்வத்தை உயிருக்கு உயிரா நெருக்கமா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.